விஜய் தொலைக்காட்சி ஒளிபரப்பும் Bigg Boss நிகழ்ச்சியின் எதிரொலியாக இன்று விஜய் தொலைக்காட்சி அலுவலகம் முற்றுகையிடப்பட்டது. தமிழகம் முழுவதும் பல்வேறு விமர்சனங்களை பெற்றுள்ள Bigg Boss நிகழ்ச்சி தமிழ் கலாச்சாரத்திற்கு எதிரானது என்றும், இந்நிகழ்ச்சியில் போட்டியிட்டுள்ள பெண்களை ஆபாசமாக படம் பிடித்து ஒளிபரப்பும் விஜய் டிவி மற்றும் கமலஹாசனை கடுமையாக விமர்சித்து விஜய் தொலைக்காட்சியினை முற்றுகையிட்டனர் இந்து மக்கள் கட்சியினர்.
100 நாள் ஆணும் பெண்ணும் 10 பேர் 10 பெண்களும் சேர்ந்து ஒரு அறையில் தங்கியிருந்து ரகசிய கேமராக்களை வைத்து அவர்கள் நடத்துகின்ற காம வெறியாட்டத்தை எல்லாம் படம் பிடித்து காட்டுகின்ற மிகப்பெரிய ஒரு காம கொடூர டிவி விஜய் டிவியை தடை செய்ய வேண்டும். தமிழர் பண்பாட்டிற்காக ஜல்லிக்கட்டில் போராடின அந்த ஜூலி அதோடைய முகத்திரையை இந்த டிவியிலே ஒரு ஆணோடு போய் கட்டுப்பிடிக்குது. என்ன கேவலம் இது! நான் கேட்கிறேன், விஜய் டிவி நிகழ்ச்சி நடத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சியினுடைய எம்டி மேனேஜருடைய வீட்டு பெண்களை இப்படி நடத்துவாரா? கமல் அவரெல்லாம் ஒரு நடிகர்னு சொல்லி இந்த தமிழ்நாட்டிலே அவரையும் ரசிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்தான் இதற்கு ஒரு பின்னணியிலே இருந்து தமிழர் பண்பாட்டை கெடுக்கிறதுக்காக இந்த வேலையை செய்துட்டு இருக்கார்.
இந்து அடிப்படைவாத அமைப்பின் ஒரு அங்கமாக இருக்கும் Hindu Makkal Katchi இந்த நிகழ்ச்சியை எதிர்த்த போதும் அதில் ஒரு போட்டியாளராக பாஜகவின் உறுப்பினராக உள்ள நடன இயக்குனர் காயத்ரி ரகுராம் கலந்து கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ரெட்பிக்ஸ் செய்திக்குழு, ரெட்பிக்ஸ் நியூஸ்.